அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது மூதுரை. மூதுரை அப்படின்னா முதுமை கூட்டல் உரை, அதாவது முதுமையான கருத்துக்களை கொண்ட நூல் என்பது பொருள். இந்த நூலுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, வாக்குண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நூல் பார்த்தீங்கன்னா நீதி நூல்கள்ல ஒன்று. ovaiyar வந்து இந்த நூலை எழுதியிருக்காங்க. இந்த ovaiyar ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி இது போல பல நீதி நூல்களையும் எழுதியிருக்காங்க. நீதி கருத்துக்களை எளிமையான நடையில் மக்களுக்கு புரியும் வகையில் ஒரு கருத்துக்களை புகட்டக்கூடிய நூலாக இந்த மூதுரை நூல் காணப்படுது. இப்ப இந்த பாடல்ல இருக்கிற பொருளை மட்டும் நம்ம பார்த்துடலாம். அடக்கம், அடக்கம் என்றால் பணிவு. அறிவிலர், அறிவிலர்னா அறிவு இல்லாதவர். கடக்க வெல்ல, கருதவும் நினைக்கவும், மடைத்தலை நீர் பாயும் வழி, உறுமீன் பெரிய மீன். அடக்கம் உடையார் அறிவிலர் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டா, மடைத்தலையில் ஓடுமீன் ஓட உறுமீன் வருமளவும் vadi nirkumam kokku அப்படின்னு ஒரு பாடலை நமக்கு இங்க கொடுத்திருக்காங்க. மடைத்தலையில் அப்படின்னா நீர் பாயிற வழியில, நீர் பாயிற வழியில அந்த ஓடையில மீன் என்ன பண்ணிட்டு இருக்கும், தண்ணீர் எந்த திசையில ஓடுதோ அந்த சைடு ஓடிக்கிட்டே துள்ளி நீந்திட்டு இருக்கும். அங்க தன்னுடைய இரைக்காக கொக்கானது காத்துக்கிட்டு இருக்கும். எப்படி தனக்கான பெரிய மீன் வர வரைக்கும் கொக்கானது என்ன பண்ணுது, காத்துக்கிட்டு இருக்கும். தனக்குரிய பெரிய மீன் மாட்டுச்சுன்னா தன்னோட அழகால கொத்தி தன்னுடைய பசியை ஆற்றிக்கொள்ளும். இந்த மாதிரி ஒரு அழகான நீர் பாயிற வழியில கொக்கு எப்படி ஒரு மீனுக்காக காத்துக்கிட்டு இருக்குதோ அதை போல அடக்கமுடையார் அறிவிலர். அடக்கமுடையவங்க யார்? அடக்கமுடையார்னா யாரு? பணி உடையவர்கள். அறிவிலர் அறிவு இல்லாதவர் என்று எண்ணி, என்று எண்ணி என்று நினைக்க வேண்டாம். கடக்க கருதவும் வேண்டாம். அவங்களுடைய பணிவை நீங்க அறிவில்லாதவங்க அப்படின்னு வெளில நினைக்கவும் வேண்டாம். ஏன்னா எப்படி ஒரு கொக்கானது அந்த மடையில ஓடுற மீனுக்காக காத்துக்கிட்டு இருக்கோ அந்த மாதிரி அடக்கமுடையவர்கள் தமக்குரிய காலம் வரும் வரை அடங்கி இருப்பார்கள். அவர்கள் அறிவில்லாதவர்கள் என்றெண்ணி வெல்ல நினைக்க வேண்டாம். தங்களுடைய காலத்திற்காக அவர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ovaiyar அடக்கமுடையவர்களின் செயலை பற்றி இந்த பாடல்ல குறிப்பிட்டிருப்பாங்க. நன்றி.